கூற்று காரணம் தொடர்பான ஒரு கேள்வி. 1893 ஆதி திராவிட மகாஜன சபை அப்படிங்கிற அமைப்பை ரெட்டைமலை சீனிவாசன் உருவாக்கினார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக காரணம், தீண்டாமை கொடுமை அனுபவித்திருக்காரு, அதனால் உரிமைகள் மறுக்கப்பட்ட மக்களுடைய முன்னேற்றத்துக்காக உழைச்சார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ரெட்டைமலை சீனிவாசன் அப்படிங்கிற தலைப்பின் கீழே 1893 ஆதி திராவிட மகாஜன சபை அப்படிங்கிற அமைப்பை உருவாக்கினார்னு கொடுத்துருக்காங்க. அப்போ முதல் கூற்று வந்து சரி. காரணம் கொடுத்துருக்காங்க, தீண்டாமையோட கொடுமை அனுபவித்த ரெட்டைமலை சீனிவாசன் உரிமைகள் மறுக்கப்பட்ட மக்களுடைய முன்னேற்றத்துக்காக உழைத்தார், அதுவும் சரிதான். அப்போ கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான், ரெண்டும் அதோடைய விளக்கம் தான். ஏன்னா ஆதி திராவிட மகாஜன சபைன்னு ஒரு அமைப்பை அமைக்கிறாரு அந்த மக்களுக்காக. ஏன் அப்படின்னா அவரே தீண்டாமையோட கொடுமை அனுபவிச்சிருக்கிறாரு, அதனால் அந்த மக்களுக்காக பாடுபடுறாரு, அதனால் அந்த அமைப்பை உருவாக்குறாரு. அப்போ கூற்று காரணம் சரி, சரியான விளக்கம் பி தான் விடை. கம்பைன் டெக்னிக்கல் சர்வீஸ் எக்ஸாம் 2024 கேட்கப்பட்டது. ரெட்டைமலை சீனிவாசன் அப்படிங்கிற தலைப்பு 130வது பக்கத்தில் இருக்குது. 10வது பாடம் தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள் அப்படிங்கிற பாடம் 10ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்தில் இருக்குது. சிலபஸில் 6வது பகுதி தமிழ்நாட்டுடைய வரலாறு பண்பாடில் தமிழ்நாட்டின் பல்வேறு சீர்திருத்தவாதிகள், இயக்கங்கள், மாற்றங்கள்.